எனவே கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முஹப்பத் எங்களோட உள்ளத்துல வரும். தாசில் இலாஹ வ அன்த துظஹிரு ஹுப்பஹு ஹாதா லஉம்ரி ஃபில் கியாஸ் பதீஉ இன் கான ஹுப்புக சாதிகன் லா அதஅதஹு இன்னல் முஹிப்ப லிமன் யுஹிப்பு முதீஉ. சகோதரிகளே, ஒருத்தர்த உள்ளத்துல ஒருத்தரோட அன்பு இரக்கம் இருக்கேன்னு சொன்னா, மஹப்பத் இருக்கேன்டா, அவரு சும்மா என்னையோட எனக்கு அவரோட சரியான இரக்கம், நான் சரியான மஹப்பத், எனக்கு அவரை காணாம இக்கேலா ஆக்காம இக்கேலா என்று வாயால சொல்றது இருக்குதே, வாயால மட்டும் சொல்லி அந்த அவர் யாரை இவர் நேசிக்கிறாரோ, யாரை இவர் மஹப்பத் வைக்கிறாரோ அவரை பின்பற்ற இல்லையண்டா, அவருடைய ஆக்ஷன், அவருடைய ஒவ்வொரு அசைவுகள், அவருடைய ஒவ்வொரு வேலையும் இவருக்கு விருப்பம் உள்ளதாகும். அப்படி இல்லாம வாயால மட்டும் சொல்லிக்கொண்டு அவர் பின்பற்ற இல்லையண்டா, அவர் சொன்னத்தை செய்ய இல்லையண்டா, இது சும்மா பொய் அன்பு என்றதுதான் கருத்து. அதைத்தான் இந்த பெரியார் சொல்றார். இந்த வாழ்க்கையின் மீது சத்தியமாக நீ அன்பு இருக்கேன்னு சொல்லிக்கொண்டே நீ மாற்றமாக நடப்பது இருக்கிறே. இன்கான ஹுப்புக சாதிகன் லஅதஅதஹு, உன் அன்பு உண்மையான அன்பா இருந்தா நீ நிச்சயமாக அவருக்கு வழிபடுவாய். எனவே அந்த அடிப்படையில கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹோட முஹப்பத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட முஹப்பத் எங்களோட உள்ளத்துல இருக்கேண்டா, அவங்களோட ஒவ்வொரு ஆக்ஷன், அவங்களோட ஒவ்வொரு அசைவுகளும், அவங்களோட ஒவ்வொரு செயலும், அவங்களோட ஒவ்வொரு செயலையும் நாங்க விரும்பணும். அவங்களோட ஒவ்வொரு அசைவுகளையும் எங்களோட சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நாங்க பின்பற்றுவோம். ஆண்கள் பெண்கள் எல்லோரும். மேலான சகோதரர், அப்பதான் உண்மையான அன்பு இருக்கின்றது அடையாளம். இன்றைக்கு முடி வெட்டுறாங்க, சைடெல்லாம் நல்லா வலிச்சு அதுக்கு நல்லா மொட்டை அடிச்சு கட்டையா வெட்டி நடுவுல கொண்ட முடி வச்சிருக்கிறார். இது ரசுல்லாட முறைக்கு மாத்தம். ரசுல்லா தடுத்திருக்கிறார், இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. இது எவனோ செய்தான், அதனால இவங்க செய்தான். இவருக்கு இது நல்லா பிடிக்குதான், அவருக்கு விருப்பமா. எங்கட விருப்பங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅது பிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் ஒருவர் பூர்த்தியான மூமினாக முடியாது. எது வரைக்கும் என்றா, அவரது உள்ளத்துல வரக்கூடிய ஆசையும் நான் கொண்டு வந்த இந்த தீன் மார்க்கத்துக்கு உட்பட்டதாக ஆக- ஆகும் வரையில உங்கள் ஒருத்தர் பூர்த்தியான மூமினாக இயலாது. நிறைய ஆசைகள் எங்களோட உள்ளங்கள்ல பல ஆசைகள் வருவது. அந்த ஆசைகள் நாங்க பார்க்கணும், இது அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதா இல்லையா? நஃப்ஸ் இருக்குதே, ஷைத்தான் நஃப்ஸ் எங்களை தவறான சிந்தனைகள், தவறான யோசனைகள், மாற்றமான யோசனைகளை ஷைத்தான் நஃப்ஸ் மூலம் தூண்டுதல் வந்து கொண்டே இருக்குது, நஃப்ஸ் ஏவிக்கொண்டே இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல அதை பத்தி விளங்கப்படுத்தி இருக்கிறார். எனவே ஒரு மூமின் என்ன செய்வார்? அவருக்கு உள்ளத்துல வர எல்லா ஆசையும் அவர் நிறைவேற்ற மாட்டார். அவர் பார்ப்பார், இது அல்லாஹ்வுக்கு பொருத்தமா இருந்தா செய்வார், அல்லாஹ்வுக்கு விருப்பமா வெறுப்பா இருந்தா அதை தவிர்த்து கொள்வார். அவர் தான் மூமின்.